மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். maayan mayam maayan மயனை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, உங்கள் நலன் போட்டு இறையருளாலும் குருவர்களாலும் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் maayan mayam திருத்தணியில் அமைந்த அமைகின்ற ஒரு அற்புதமான ஆலயத்திற்கு நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற அந்த பணி ஒரு அற்புதமான பணி. அந்த ஆலயம் கட்டிய புண்ணிய பலன் அத்தனையுமே இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் அனைவருக்குமே கிடைக்கணும். நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒரு காலம், ஒவ்வொரு காலமுமே ஒரு சிறப்பு தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மூணு பலம் அவசியம். ஒன்று தெய்வ பலம், இன்னொன்று தேக பலம், இன்னொன்று மனோபலம். மனிதனுடைய வாழ்க்கையில ஒன்று குறைந்தாலும் இன்னொன்று கூடும், இல்லை இரண்டு குறைந்தாலும் ஒன்று கூடும். ஒன்று எப்பவுமே மூன்று ஒரே நிலையில் இருப்பதில்லை. இந்த மூன்று பலத்தையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி அதுதான் அந்த பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஹயக்ரீவர் ஜெயந்தி. நாராயணனுடைய அம்சம் எத்தனையோ இருக்குங்க. நலம் தரக்கூடிய நாராயணனுடைய அம்சத்துல ஹயக்ரீவனுடைய வடிவத்தின் சிறப்பே சிறப்பு தான். ஒரு முறை மகாலட்சுமியும் நாராயணனும் அமர்ந்திருக்கின்ற பொழுது நாராயணன் மகாலட்சுமியை ஏதோ ஒரு விதத்தில் விளையாட்டாக பேசிவிடுகின்றார் அவருடைய அழகை பற்றி. இதனால் கோபமடைந்த மகாலட்சுமி நாராயணனுடைய சிரம் அறுந்து போகட்டும் என்று சாபம் விட்டு விடுகின்றார். அதுவும் ஒரு விதத்தில் நன்மைதான் என்று நாராயணன் புன்னகைத்து விடுகின்றார். ஒரு காலகட்டத்தில் ஹயக்ரீவன் ஹயக்ரீவன் என்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அசுரன் நல்லவர்களை எல்லாம் அவன் கொடுமைப்படுத்திய பொழுது அவனால் பாதிக்கப்பட்ட தேவர்களும் எல்லாரும் சேர்ந்து இறைவனிடம் முறையிடுகின்ற பொழுது கவலைப்படாதீர்கள், நாராயணனால் அந்த பிரச்சனை தீரும் என்று அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றார். கடுமையான அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அசுரர்களை எதிர்த்து தேவர்களை காப்பதற்காக நாராயணன் பல ஆண்டுகளாக போராடி வந்து அந்த போராட்டத்தின் முடிவில் களைத்து போகின்றார். தன்னுடைய வில்லையும் அம்பையும் தன்னுடைய கன்னத்தில் அப்படி சாய்ச்சிட்டு அப்படி இருக்கும் பொழுது தேவர்கள் அழைத்த குரலுக்காக அவர் திரும்பிய பொழுது அவர் கைப்பட்டு அந்த வில்லானது நிமிர்ந்து விடுகின்றது. அதன் காரணமாக அவருடைய சிரமானது துண்டிக்கப்பட்டு அது கடலிலே சென்று விழுந்து விடுகின்றது. மகாலட்சுமியின் சாபம் நிறைவேறிவிட்டது. தேவர்கள் எல்லாம் அலறி போகின்றார்கள், திகைத்து போகின்றார்கள். என்ன செய்வது என்று கலங்கி நின்ற பொழுது அத்தனை பேருமே ஆதிசக்தியாம் பராசக்தியை நோக்கி இறைஞ்சுகின்றார்கள், கலங்கி நிற்கின்றார்கள், கையேந்தி நிற்கின்றார்கள். மும்மூர்த்திகளில் ஒருவராகிய நாராயணனுடைய நிலையை பார்த்து கலங்கி நின்ற பொழுது ஆதிசக்தி பராசக்தி வெளியிலே தோன்றி கவலைப்பட வேண்டாம், இதுவும் ஒரு காரணம்தான்.
அவன் ஹயக்ரீவன். அவன் என்ன வரம் கேட்டிருக்கான்னா, ஒரு குதிரை முகம் கொண்ட ஒருவரால் மட்டுமே எனக்கு மரணம் வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுதல் இருக்கிறனால ஒரு நல்ல சந்தர்ப்பம், நீங்கள் அருகே உள்ள ஒரு குதிரையினுடைய தலையை கொண்டு வந்து நாராயணனுடைய பொருத்துங்கள் என்று கூறியவர் அவ்வாறே செய்த பொழுது நாராயணன் உயிர் பெற்று எழுகின்றார். அந்த ஹயக்ரீவன் என்று சொல்லக்கூடிய அசுரனை அழித்து தேவர்களை இன்னும் காக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிறப்பு தான் ஹயக்ரீவருக்கு. அது மட்டுமல்ல, ஆயகலை அறுபத்தி நாலுக்கு இவன் தான் தலைவன். வேட்டி கட்டிய சரஸ்வதி என்றே இவனை சொல்லலாம். நான்கு வேதங்களுக்கும் இவனே தலைவன். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொண்ணு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, ஞானம் வேணுங்க, அறிவு வேணும். அந்த அறிவை தரக்கூடிய ஒரு அற்புத சக்தியே ஹயக்ரீவர். இந்த ஹயக்ரீவருடைய வழிபாடெல்லாம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவருடைய ஆலயங்கள் நிறைய இடங்கள்ல இருந்தாலும் கூட ஹயக்ரீவருடைய வழிபாடு நம்மெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும். பிள்ளைகள் படிப்பில் கவனம் இல்லை இருந்தாலோ தவறான பாதையை நோக்கி அவர்கள் மனம் செல்லுமாயின் நீங்கள் ஹயக்ரீவருடைய வழிபாடு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை பள்ளி மாணவர்கள் எல்லாம் ஹயக்ரீவருடைய சன்னிதானத்தில் நூலையோ இல்லை பேனாவையோ வச்சு எடுத்து போவதையெல்லாம் பார்த்திருக்கின்றோம். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் நடத்தும் போது கூட அதில் தங்கு தடை இல்லாமல் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கெல்லாம் அந்த ஹயக்ரீவர் வழிபாடெல்லாம் சிறப்புங்க. அந்த வகையில் அது மட்டும் கிடையாதுங்க, ஹயக்ரீவருக்கு ஒரு பெரிய அற்புதமான ஒரு வடிவம் அகத்தியமா மகரிஷி நமக்கெல்லாம் தெரியும், லோபமுத்திரையினுடைய துணைவர். அது அந்த அப்படிப்பட்ட அகத்தியமா மகரிஷி ஒரு காலகட்டத்தில் ஹயக்ரீவரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு வரும்பொழுது அவர் கேட்கின்றார், உலகையெல்லாம் நான் சுற்றி பார்த்து விட்டேன், ஆனாலும் மன நிம்மதி கிடைக்கவில்லை என்று அகைய சொல்லும் பொழுது அகத்தியர் சொல்லும் பொழுது ஹயக்ரீவர் சொல்கின்றார், நீ ஸ்ரீபுரம் சென்று தரிசித்தாயா பராசக்தி என்ற பொழுது இல்லை என்று கூறுகின்றார். காரணம் என்னன்னா அந்த ஸ்ரீபுரம் எங்கிருக்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை என்று கூறிய பொழுது ஆதிசக்தியா பராசக்தியின் பக்தர்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், குறிப்பாக உன் மனைவிக்கு அது தெரியும் என்று சொல்லிய பொழுது திகைத்து போகின்றார். என்னுடைய மனைவி லோபமுத்ராவுக்கு அது தெரியுமா என்று அவர் வியந்து நின்ற பொழுது, ஆமாம், அதாவது ஆதிசக்தியா பராசக்தியினுடைய பக்து பத்து பக்தர்கள்ல பத்து பேர்ல லோபமுத்ராவும் ஒருத்தி. தன் தந்தையோடு பராசக்தி பூஜை செய்யும் பொழுதெல்லாம் அரசு வேலையாக மன்னர் நகர்ந்த பொழுது அதை நிறைவேற்றுகின்ற தன்மை லோபமுத்ராவுக்கு உண்டு. அரசலம் குமரியாக இருக்கும் பொழுது அவ்வாறு செய்யும்போது தொடர்ந்து அந்த ஈடுபாட்டில் தெய்வ வழிபாட்டில் இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தியான நிலை அடைந்து பராசக்தி அவர்களுக்கு காட்சி தருகின்றார். மகளே, உனக்கு என்ன வேண்டும் என்று கொண்ட பொழுது, அம்மா பிறவாமை வேண்டும், பிறந்தால் உன்னை மறவாமை வேண்டும், என் இதய கமலத்தில் நீ இருக்க வேண்டும் என்று கூறிய பொழுது பராசக்தியே குருவாக இருந்து திரிபுராவினுடைய மந்திரத்தை அவர் காதிலே சொல்கின்றார்.
பராசக்தியினுடைய பக்தியாகின்றாள். அதன் காரணமாக ஆதிசக்தியாம் பராசக்தி மகா மேருவில் இருக்கக்கூடிய ஸ்ரீபுரத்திலே இருக்கக்கூடிய லலிதாம்பிகையினுடைய தரிசனத்தை பெறுகின்றார் என்று கூறிய பொழுது வியந்து போகின்றார். நானும் அதை பார்க்க வேண்டும் என்று கூறிய பொழுது ஒரு மனைவி தன் கணவனுக்கே குருவாக இருக்கின்ற ஒரு நிலை அங்கு நடைபெறுகின்றது. அங்கு லோபமுத்ராவிடம் சென்று அகத்தியர் நான் ஸ்ரீபுரம் பார்க்க வேண்டும், பராசக்தியின் பாதம் பணிய வேண்டும் என்று கூறிய பொழுது அவருக்கு அந்த பராசக்தியினுடைய மூலமந்திரத்தை சொல்லி தருகின்றார். அதன் காரணமாக ஸ்ரீபுர தரிசனம் இன்னைக்கும் ஸ்ரீபுரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆதிசக்தியா பராசக்தியிலே அருகிலே லோபமுத்திரா அகத்தியர் அமர்ந்திருப்பதை காணலாம். அது மட்டும் கிடையாதுங்க, அந்த ஹயக்ரீவர் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை அகத்தியருக்கு கூறுகின்றார். அவர் வியந்து போகின்றார். இதை எனக்கு த இந்த பாக்கியம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா உன் மனைவி லோபமுத்திரம்பாவின் காரணமாகத்தான். பத்து சக்தி உபாசகர்கள் அவளும் ஒருத்தி என்று கூறிய பொழுது அது அகத்தியரும் அதில் ஒருவராக மாறுகின்றார். அந்த வகையில பலம் வாய்ந்த ஞானம் மிக்கக்கூடிய ஞானத்தின் வடிவமானவர் தான் ஹயக்ரீவர். இவர் அருள் மட்டும் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் எதை இழந்தாலும் திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல ஒரு திறமை வரும், மனோதிடம் வரும், மனோ தைரியம் வரும், எதையும் எதிர்த்து போராடுகின்ற மன ரீதியான ஒரு தன்மை வரும். அந்த வகையில ஹயக்ரீவருடைய ஜெயந்தி தான் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறுகின்றது. ஒரு திரு மனோதிடம் குறைந்தவர்களும் மனதில் கலக்கம் உள்ளவர்களும் மனரீதியாக பாதிக்கப்பட்டவர்களும் விரக்தி நிலையில் இருப்பவர்களும் கணவன் மனைவிக்குள்ள எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட பிரிந்த க கணவனை பிரிந்து விட்டாலோ மனைவியை பிரிந்து விட்டாலோ அந்த இழப்புக்கு ஈடே கிடையாதுங்க. அதுக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய இடம் தான் ஹயக்ரீவர் சன்னிதானம். ஹயக்ரீவர் ஒருவரே நம் வாழ்வில் நன்மை தீமைகளை எல்லாம் வகுத்து தரக்கூடியவர். வேதங்களை மட்டும் அவர் மீட்டு தரவில்லை, நம் வாழ்வையும் மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி ஹயக்ரீவருக்கு உண்டு. அந்த ஹயக்ரீவருடைய ஜெயந்தி அருமையான இந்த காலகட்டம் நிம்மதி தருகின்ற ஒரு சந்நிதி ஹயக்ரீவருடைய பாதம்.